கோலிவுட்டில் பிரபலங்களின் இரவு பார்ட்டிகள் என்றாலே அது ஏதாவது கலாட்டாவில் முடிந்து மறுநாள் கிசுகிசு அல்லது பரபரப்பு செய்தியாகி விடுவது வழக்கம். குறிப்பாக சிம்பு, dhanush, வெங்கட் பிரபு கேங், விஜய் சேதுபதி பார்ட்டிகள் அப்படித்தான் முடியும். கொஞ்ச நாட்களாக இந்த ராக்கூத்துகள் பற்றி செய்தி இல்லாமல் இருந்தது. ஆனால் சமீபத்தில் மீண்டும் அரங்கேறியுள்ளதை பாடகி சுசித்ராவின் ட்வீட்டுகள் அம்பலப்படுத்தியுள்ளன. ஆனால் என்ன நடந்தது என்பதை முழுமையாக அவர் சொல்லவில்லை. நள்ளிரவு 1 மணிக்கு dhanush, சிம்பு, சுசித்ரா போன்றவர்கள் ஏதோ விளையாட்டில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது தனுஷும் அவர் கேங்கும் சுசித்ராவின் கையை ரத்தம் கட்டி போகும் அளவுக்கு முரட்டுத்தனமாக இழுத்துள்ளார்கள். அதை dhanush தடுக்கவே இல்லையாம். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாராம். சிம்புவும் இதற்கு சாட்சியாம். தான் தாக்கப்பட்ட போது யாரும் உதவி செய்ய வேண்டாம் என dhanush கூறிவிட்டாராம். இதையெல்லாம் ட்விட்டரில் புலம்பியுள்ள சுசித்ரா ரத்தம் கட்டி போயுள்ள தன் கையை படமெடுத்து வெளியிட்டுள்ளார். நள்ளிரவு 1 மணிக்கு பார்கள் கூட இருக்காது. அந்த நேரத்தில் இவர்கள் மூவரும் என்ன செய்தார்கள்? எதற்காக மோதல் நடந்தது? அடிதடி வரை போனது காவல்துறை விசாரிக்கலாமே.